உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
ஹைதராபாத்தில் ஆஸ்துமா நோயாளிகளுக்கு மீன் பிரசாதம் வழங்கும் நிகழ்வு தொடங்கியது. ஒவ்வொரு ஆண்டும் பருவமழையின் தொடக்க காலமான ஜூன் மாதத்தின் முதல் வாரத்தில் தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் நம்பள்ளி கண்காட்சி மைதானத்தில் மீன் பிரசாதம் வழங்கும் நிகழ்வு நடைபெறும். அப்போது ஆஸ்துமா நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உயிருள்ள மீன் வாயில் மருந்தை வைத்து அதை அப்படியே பாதிக்கப்பட்டவரின் தொண்டையில் வைத்து விழுங்கச் செய்வார்கள். இந்த மீன் மருந்தை பெற நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஏராளமான ஆஸ்துமா நோயாளிகள் அங்கே கூடுவது வழக்கம். இதை பத்தினி ஹரிநாத் கவுட் மற்றும் அவரின் குடும்ப உறுப்பினர்கள் பரம்பரை பரம்பரையாக செய்து வருகிறார்கள். மீன் பிரசாதத்தை பெற நோயாளிகள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மீன் பிரசாதத்தை விழுங்கிச் செல்கின்றனர். மீன் பிரசாதங்கள் வழங்குவதற்காக முப்பத்தி ஐந்து கவுண்டர்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அதில் அறுபத்தி ஐந்து பேர் வேலை செய்கின்றனர். இதற்கு தேவையான மீன் குஞ்சுகளை தெலுங்கானா மாநில மீன்வளத்துறை வழங்கியுள்ளது. இந்த மீன் பிரசாதம் ஞாயிற்றுக்கிழமை வரை வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு சுமார் இரண்டு லட்சம் பேர் மீன் பிரசாதத்தை விழுங்கிச் சென்ற நிலையில் இந்த ஆண்டு மேலும் ஆயிரக்கணக்கானோர் மீன் பிரசாதத்தை தேடி வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.